அதுதான் எதுக்கு ராஜ்பவன்ல இருந்து கூப்பிட்டாங்கன்னு தெரியல. எதுக்கு நீங்க ஏன் சார் மறைக்கிறீங்க?
எதுக்கு சார் வர சொன்னீங்கன்ற
Sir Please allow sir to cover sir.
sir
What's the point in calling us கூப்பிடுறேன் இருங்க சார்.
sir?
அதுதான் எதுக்கு ராஜ்பவன்ல இருந்து கூப்பிட்டாங்கன்னு தெரியல. எதுக்கு நீங்க ஏன் சார் மறைக்கிறீங்க?
எதுக்கு சார் வர சொன்னீங்கன்ற
Sir Please allow sir to cover sir.
sir
What's the point in calling us கூப்பிடுறேன் இருங்க சார்.
sir?
அதுதான் எதுக்கு ராஜ்பவன்ல இருந்து கூப்பிட்டாங்கன்னு தெரியல. எதுக்கு நீங்க ஏன் சார் மறைக்கிறீங்க?
எதுக்கு சார் வர சொன்னீங்கன்ற
Sir Please allow sir to cover sir.
sir
What's the point in calling us கூப்பிடுறேன் இருங்க சார்.
sir?
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம். ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.